திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 14 பாயிரம் பகுதி 13 ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமி துதி. கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆறு அங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் என்ற ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமான் துதியினை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதில் எல்லாமாய் அல்லதுமாய் பெருமான் இருக்கின்ற தன்மை, சுவாமி எல்லாமுமாய் இருப்பதை இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிற உருவும் தம் உருவும் தாமேயாகி நெருநலையாயின்றாகி நாளையாகி நிமிர் புன் சடை அடிகள் நின்றவாறே என்ற எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் திருவாக்கினால் நாம் அறிகின்றோம். அவர் எல்லாமுமாய் இருந்தாலும் அல்லதுமாய் இருப்பதை விரிகதிர் ஞாயிறல்லர் மதியல்லர் வேத விதியல்லர் விண்ணும் நிலனும் திரிதரு வாயுவல்லர் செரு தீயுமல்லர் தெளி நீருமல்லர் தெரியில் அரிதரு கண்ணியானை ஒரு பாகமாக அருள் காரணத்தில் வருவார் எரியற வார மார்பிற் இமையாரும் அல்லர் இமைப்பாரும் அல்லர் இவரே என்ற திருநாவுக்கரசு சுவாமிகள் அப்பர் சுவாமிகள் திருவாக்கிலேயும் நாம் அறிகின்றோம். இதையே திருவாசகத்தில் ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யார் உனை அறிகிற்பாரே என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் கூறி அருளியிருப்பதையும் சிந்திக்கின்றோம். எனவே இறைவன் உலகெலாம் ஆகி வேறாய் உடனுமாய் நிற்பான் என்று மெய்கண்ட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படி எல்லாமுமாய் அல்லதுமாய் இருந்து அருள் புரிகின்ற தன்மையினை இருந்தபடி இருந்து காட்டுகின்றார் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமான். குணமும் குணியும் போல் உடனாய் நிற்கும் அதிசூக்ஷ்ம சித் என்பதே பரம்பொருள். அது பரம்பொருள் இருக்கின்ற தன்மை அதுவே இங்கு இருந்ததனை என்ற பதம் குறிக்கின்றது. அப்படி பெருமான் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டுகின்றார். இருந்தபடி என்றால் சுட்டு இறந்து அறியும் அவர் அறிவின் கண்ணே நீங்காது நிலை பெற்று ஜோதிக்குள் ஜோதியாய் விளங்கி நிற்கின்றார். அதுவே இருந்தபடி இருக்கின்ற தன்மை. எப்பொழுது சிவபெருமான் உயிரின் அறிவுக்கு அறிவாக இருந்து உணர்த்துவார் என்றால், அன்றும் இன்றும் இனி என்றும் நமக்கு துணையாக இருப்பது அருளே என்று நினைத்தால், அப்படி நினைப்பவர்கள் நினைப்பதற்கு முன்பே அவர் உள்ளம் உருக நினைத்தற்கு அரியானாகிய சிவகாமிநாதன் அவர் உள்ளத்தில் விரைந்து செல்வான், வெளிப்பட்டு அருளுவான்.
தத்போதமும் கெட்டு ஒழிய வேண்டும். ஆன்மா இந்த தத்துவ கூட்டங்களுக்கெல்லாம் வேறாகி தன்னை நினைந்து இறைவனின் பெரும் கருணையை நினைந்து உருக வேண்டும். இவ்வாறு புலன்களும் ஒழிந்து ஆன்மாவும் உருக வரும் என்றால் இறைவன் தரிசனமாவதும் பின் அவர்களின் உள்ளத்திலே அறிவிலே குடிபகுதலும் முறை. எனவே அத்தகைய அருளை எக்காலத்தும் விடாமல் துணையாக பற்ற வேண்டும் என்று எண்ணினார்கள் என்றால் அப்படி எண்ணுபவர்களின் அந்த தன்மையை நினைத்து அந்த அளவிலேயே தானே வந்து உள்ளத்தில் குடிபுகுவான் என்பது பெருமானின் அருள் விசேஷம். கருதுவதன் முன் கருத்தழிய பாயும் என்ற கருணையின் விசேஷம். இப்படி பெருமான் தாம் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டுகின்றார். இருந்து காட்டுகின்றார் என்றால் சின்முத்திரையால் காட்டி வாக்கால் சொல்லாமல் குறிப்பால் சொல்கின்ற பெருமான். மௌன வியாக்கியானம் என்று இதனை சொல்வார்கள். ஒரு அரசன் மந்திரிகள் முதலானவர்களுக்கு அவர்கள் செய்ய வேண்டிய காரியப்பாட்டை கை செய்கையாலே காட்டி உணர்த்துவது போல ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமானும் தானும் அசைவர இருந்து ஆகமத் துணிபாகிய முப்பொருள் உண்மையினை சின்முத்திரையால் காட்டி உணர்த்தி அருளுகின்றார். எனவே இருந்து காட்டி என்று இத்திருப்பாடலிலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். அப்படி இருந்து காட்டுகின்ற பெருமான் சொல்லாமல் சொல்கின்றார். சொல்லாமல் சொல்லுதல் என்பது நூல்களை கற்று நூலறிவு வருகின்றதே, அந்த நூல் முகத்தால் உணர்த்துவதோடு மட்டுமல்லாமல் தான் அருளாலும் உணர்த்துகின்றார் எம்பெருமான். எனவே சொல்லாமல் சொன்னவர் எம்பெருமான். அப்படி அசைவர இருந்து சின்முத்திரையால் காட்டியது என்பதை தாயுமான சுவாமி திருப்பாடலும் கூறுகின்றது. கல்லாலின் நீழல் தனில் ஒரு நால்வர்க்கும் கடவுள் நீ உணர்த்துவதும் கைகாட்டு என்றால் சொல்லாலே சொல்லப்படுமோ சொல்லும் தன்மை துரும்பு பற்றி கடல் கடக்கும் துணிவே அன்றோ என்பது தாயுமான சுவாமிகளின் அருள் வாக்கு. கல்லால விருட்சத்தின் நீழலிலே சனகாதிகளாகிய நால்வருக்கும் முதல்வனாகிய நீர் உணர்த்துவதும் உபதேசிப்பதும் சின்முத்திரையால் அல்லவா? அது நீ உணர்த்துகின்ற அந்த உண்மை திரிபதார்த்த லட்சணம் என்பது சொல்லினாலே சொல்லப்பட முடியுமா? அது வைகரி முதலான வாக்குகளால் விளக்க முடியாதது. எனவே சொல்லினாலே சொல்லப்படாதது.
அந்த உண்மையினை விளக்கத்தினை சொல்லினால் சொல்லலாம் என்று முயற்சி செய்வது அது ஒரு துரும்பை பற்றி துரும்பை பிடித்து கொண்டு கடலினை கடப்பேன் என்று சொல்வது போன்று அல்லவா இருக்கும். கப்பல் கொண்டு கரையை கடக்கலாம், துரும்பை பற்றி யாராவது கடலை கடக்க முடியுமா? அதுபோன்று நீ சின்முத்திரையால் உபதேசிப்பதும் உணர்த்துவதும் சொல்லினால் சொல்லும் தன்மை அன்று என்று ஸ்ரீமத் தாயுமான சுவாமிகள் அருளுகின்றார்கள். எனவே நூல் முகத்தானன்றி அருளாலும் உணர்த்துகின்றார் பெருமான். ஓர் ஆல் நிழல் ஒன் கழல் இரண்டும் முப்பொழுது ஏத்திய நால்வர்க்கு ஒளிநெறி காட்டினை என்று எம்பிரான் ஸ்ரீ திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிய திருவெழுகூற்றிருக்கை இதனை போற்றுகின்றது. எனவே பசுஞானம் பாசஞானங்களால் அறியப்படாத பரம்பொருளை பதிஞானத்தை கொண்டு அவர் காட்டவே நம்மால் காண இயலும், அவர் உணர்த்தவே நம்மால் உணர இயலும். அருள் வழியில் நின்றால்தான் பொருளை அறிய முடியும். எனவே அருளால் உணர்த்துகின்றார் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமான். அவ்வாறு எம்பெருமான் சொல்லாமல் சொன்னதை அருளால் உணர்த்தியதை நாம் நினையாமல் நினைந்து நம்முடைய பவத்தொடக்கை வெல்ல வேண்டும். அப்படி குறிப்பால் அருளால் உணர்த்திய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமானை நாம் நினையாமல் நினைக்க வேண்டும் என்றால் இடையறாமல் நினைக்க வேண்டும், நினைப்பற நினைக்க வேண்டும், வேறு ஒன்றையும் நினையாமல் பெருமானின் திருவடிகளையே நினைக்க வேண்டும். அப்படி நினைக்கும் முறையில் நினைந்து, நினையாமல் நினைந்து, சிந்திக்கும் முறையில் சிந்திக்க வேண்டும். தத்போதத்தால் சிந்திக்காது திருவருள் வழியால் சிந்திக்க வேண்டும். அறியாமை அறிவகற்றி அறிவினுள்ளே அறிவுதனை அருளினால் அறியாதே அறிந்து குறியாதே குறித்து அந்த கரணங்களோடும் கூடாதே வாடாதே குழைந்திருப்பாயாயில் பிரியாத சிவன் தானே பிரிந்து தோன்றி பிரபஞ்ச பேதமெல்லாம் தானாய் தோன்றி நெறியாலே இவையெல்லாம் அல்லவாகி நின்று என்றும் தோன்றிடுவன் நிராதாரனாயே என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு 282. ஆச்சாரியன் திருவருளால் இருவகை பாசங்கள் அறியாமை அறிதல் என்ற இருவகை பாசங்களும் நீங்கி கேட்கும் முறைமையில் கேட்டு சிந்திக்கும் முறைமையில் சிந்தித்து பின்பு அன்பு செய்து அடங்கி நிற்கப் பெறுவார்க்கு முதல்வன் இயல்பு கேட்டல் காலத்து பொருள்தன்மை பற்றி பேதமாய் தோன்றி சிந்தித்தல் காலத்து கலப்பு பற்றி அபேதமாய் தோன்றி தெளிந்த பின்பு இவ்விரண்டுமின்றி நேரியனும் பரியனும் ஆயதோர் முறைமை பற்றி எவற்றினும் ஒற்றித்து நின்றே ஒன்றினும் பற்றிலனாய் வேறு தோன்றும் என்பது இத்திருப்பாடலின் பொருள்.
ஆச்சாரியான் திருவருளினாலே ஆணவத்தால் உண்டான அறியாமையும் மாயா காரியத்தால் உண்டாகிய ஏகதேச அறிவும் மாணாக்கன் நீங்கப் பெறுகின்றான். அந்த நிலைமையில் தன் ஆன்ம அறிவின் கண்ணே சிரவணம் என்ற கேட்டல் அறிவினை கேட்கும் முறையில் கேட்கின்றான். பின்னர் சிந்திக்கும் முறையில் சிந்திக்கின்றான். பின்பு இறைவனிடத்தில் அன்பு செய்து அந்த கரணங்களோடு கூடாமல் இறைவனோடு அடங்கி நிற்க வேண்டும். அது அரிய செயல்தான் என்றாலும் அவ்வாறு அடங்கி நிற்கப் பெற்றால் ஒருபோதும் தன்னோடு பிரிவில்லாமல் இருக்கின்ற சிவனது இயல்பு அது கேட்டல் காலத்தில் பொருள்தன்மை பற்றி பேதமாய் தோன்றியதும், சிந்தித்தல் காலத்தில் உலக பேதம் அனைத்திலும் கலப்பு பற்றி அபேதமாய் தோன்றியதும் ஆகிய இந்த இரண்டும் அல்லாமல் தெளிந்தபின் எஞ்ஞான்றும் எவற்றிலும் உடனாய் ஒற்றித்து நின்றேயும் ஒன்றாலும் பற்று இலனாய் நிராதாரனாய் வேறு நிற்றலும் அறியப்படும். இறைவனார் நிராதாரனாய் வேறாக நிற்பதும் அறியப்படும். எனவே தத்போத வழியில் சிந்திக்காமல் திருவருள் வழி நின்று சிந்தித்து பவத்தொடக்கு என்ற இந்த ஜனன பந்தத்தை வெல்வாம் என்று இந்த திருப்பாடலை நிறைவு செய்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். எனவே கல்லால விருட்சத்தின் கீழ் எழுந்தருளி 4 வேதங்களும் 6 அங்கங்களும் முதலாக எல்லா கலைகளையும் கற்றுணர்ந்த நூல் கேள்வியில் வல்லவர்களாகிய சனகர், சனந்தரர், சனாதரர், சனத்குமாரர் என்னும் 4 முனிவர்களுக்கும் வாக்குக்கு எட்டாத பரிபூரணமாய் வேதங்களுக்கு அப்புறத்தாய் எல்லா பொருளுமாய் அப்பொருள் தான் அல்லாததுமாய் இருந்த உண்மை பொருளை அது அசைவர இருந்த வண்ணம் தானும் அசைவர இருந்து சின்முத்திரையால் காட்டி வாக்கால் சொல்லாமல் திருவருளால் குறிப்பால் உணர்த்தி அருளிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமானை தத்போத வழியில் சிந்திக்காமல் திருவருள் வழி நின்று சிந்தித்து பவத்தொடக்கு என்ற ஜனன பந்தத்தை நாம் வெல்வாம், நாம் வெல்லுவோம் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்ற ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி துதி இவ்வாறு அமைந்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து சித்தி விநாயகர் துதி அமைகின்றது. அதைத் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.